Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷாஹி மட்டன் கிரேவி தான். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியான ஷாஹி மட்டன் கிரேவிக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்து கொஞ்சம் ரஃப்பாக வந்து சாப் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்ச உப்பு போட்டு தண்ணி லைட்டாக ஒரு அரை கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். எந்த அளவுனா ஒரு அஞ்சு நாலு டு அஞ்சு விசில் வர அளவு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு வேக வச்சு எடுத்துட்டும் செய்யலாம், அப்படியேவும் செய்யலாம். ஆனால் நான் வேக வச்சு எடுத்து செய்கிறேன், ஏன்னா சாஃப்டாக நல்லா வெந்திருக்கும், அப்போ தான் நல்லா இருக்குன்றதுக்காக. அதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நமக்கு தேவை. என்னென்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா, அப்புறம் ஒரு ஏழு எட்டு வரமிளகா, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை, அதுக்கப்புறம் வந்து ஸ்பைசஸ் பட்டை, லவங்கம், அப்புறம் வந்து இந்த இந்த செட்டில் வரும்ல ஏலக்காய், இந்த மா இதெல்லாம் சொல்லுவோம்ல, இந்த அன்னாச்சி பூ, அதெல்லாம் அதெல்லாம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம் ஒரு ஸ்பைசி டேஸ்ட்டுக்காக. அது வந்து வெறும் ஸ்டவ்வில் எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது, வெறும் கடாயில் இந்த இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்குங்க. அப்போ தான் வந்து கருகுன வாசம் இல்லாமல் நமக்கு சூப்பராக ரோஸ்டடாக கிடைக்கும் இந்த மசாலா. வறுத்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸுக்கு நல்லா வறுத்தாச்சு. இந்த அளவு நல்லா வாசம் நல்லா சூப்பராக வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இது கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆறின பிறகு இது பொடியாக்கி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அந்த மசாலாலாம் அரைச்சி பவுட்ரு பண்ணி இந்த அளவு கொண்டு வந்தாச்சு. எந்த அளவுனா கொஞ்சம் நல்லா நைஸாக அரைக்கிற அளவு, எந்த அளவு முடியுமோ அந்த அளவு நைஸாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ இது ரெடியாக இருக்கட்டும், தனியாக இருக்கட்டும். அடுத்து எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அந்த மசாலா அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா மூணு பெரிய சைஸு இல்லை நாலு பெரிய சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துட்டு ஃபுல் ஃப்ளேம் வச்சு தான் வறுக்கணும். ஸ்லோவில் வச்சு வறுத்தோம்னா நம்ம சாஃப்டாகும். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம அத்தோக்கெல்லாம் வறுப்போம் இல்லைங்களா வெங்காயம், அந்த மாதிரி நம்ம வறுத்துக்க போகிறோம். இதை நல்லா பொன் வறுவலாக மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆகி சூப்பராக கிடச்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம ஃபுல் ஃப்ளேமில் வச்சு தான் வறுத்துருக்கோம். இப்போ எடுக்க போகிறோம், அதுக்காக ஸ்லோவில் வச்சுட்டு இப்போ இதை எண்ணெயிலேருந்து நல்லா இருத்துட்டு நான் வந்து டேரெக்டாக மிக்சி ஜார்லேயே எடுத்துக்கிறேன். ஆனால் ஆறணும். மிக்சி ஜார்லேயே எடுத்துகிட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வைக்க போகிறேன். ஆற வச்சுட்டு தான் நான் அரைக்க போகிறேன். அதனால் இது எல்லாத்தையுமே ஆனியன்லாம் எடுத்துகிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஆனியன் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி கொண்டு வந்துடலாம். இதுக்கு வந்து நல்லா ஒரு நாலு குழிக்கரண்டி அளவு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அட்சன் பேக்கெட் தயிர் தான் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து சேர்த்துட்டு இது கூட ஒரு பத்து பாதாம் பத்து முந்திரி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. தண்ணியெலாம் ஊற்றலை, அந்த தயிருடைய தண்ணி அந்த இதுலேயே வந்து பேஸ்ட்லேயே வந்து நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக கொண்டு வந்து சூப்பராக நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் வதக்கணும்ல, அந்த எண்ணெயிலே வந்து அப்படியே வந்து நம்ம அந்த ஷாஹி மட்டனுக்குரிய மசாலா வந்து ரெடி பண்ணுறோம். அதில் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்க போகிறோம். இந்த எண்ணெயில் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ இது நல்லா பச்சை வாசனை போக கொஞ்சம் நல்லா வதக்கியாச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மட்டன் வந்து கிரேவியை நம்ம அந்த குழம்போடு அப்படியே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ ஃபுல் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்து வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த மசாலா மொத்தத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட ஒரு டூ மினிட்ஸ் இந்த மசாலாவோட வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம்ல அந்த பேஸ்ட்டையும் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதுதான் நம்மளோட Shahi chicken mutton sorry Shahi mutton mutton masala. ரொம்ப ஃப்ளேவ் ஃப்ளேவரபுளாக இருக்கும். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கீ ரைஸ் அந்த மாதிரி வெரைட்டி ரைஸுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பரோட்டா அந்த மாதிரி, சப்பாத்தி பூரி பரோட்டா அந்த மாதிரி ஐட்டத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மசாலா இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருந்த onion, fried onion and curd, அந்த வந்து கேஷ்யூ, முந்திரி, பாதாம், அப்புறம் வந்து தயிர், அப்புறம் ஃப்ரைடு ஆனியன், இது எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். வறுத்த வெங்காயம் அதெல்லாம் வறுத்ததெல்லாம் சேர்த்து அரைச்சி லைட்டாக அந்த மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் இருக்க கலந்த தண்ணியும் சேர்த்தாச்சு. நல்லா கலந்துட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு நம்ம மசாலா வந்து ஆட் பண்ணிக்கணும். ஏற்கனவே நம்ம காரம்லாம் இருக்கும், ஆனால் வந்து நான் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி மிளகாத்தூளும் கொஞ்சம் சால்ட்டு மஞ்சத்தூள் இது மட்டும் சேர்க்க போகிறேன். இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து தேவையான அளவு சால்ட் உப்பு, அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன்.
வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப காரம் கொடுக்காது, இது கலர் கொடுக்கும். அதுக்காக நான் வந்து இந்த காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு நல்லா கிரேவி மாதிரி பிரிஞ்சு எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும். அதுதான் இதோடைய கரெக்டான பதம். வந்த பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்மளோட ஷாஹி மட்டன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை மேலே போட்டுட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துருங்க. அவ்வளோதான் நம்மளோட ஷாஹி மட்டன் ரெடி. இது வந்து நான் அப்புறம் வந்து பரோட்டா, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.